வணக்கம். வெள்ளிக்கிழமை நகம் வெட்டக்கூடாது. நாம் எப்பொழுதும் முடி வெட்டுதல், சவரம் செய்தல் மற்றும் நகம் வெட்டுதல் போன்ற காரியங்களை அவரவர் விருப்பம் போல் நேரம் கிடைக்கும் பொழுது செய்து கொள்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான காரியங்களை நாள், நட்சத்திரம், திதி பார்க்காமல் நம்முடைய சௌகரியத்திற்கு செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் நமக்கு தீமையான விளைவுகளே ஏற்படும். பரணி, கிருத்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், கேட்டை, மூலம், பூராடம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் தலைமுடி நகம் வெட்டுதல், சவரம் செய்தல் கூடாது. நாட்களில் செவ்வாய், வெள்ளி மற்றும் அவரவர் ராசிக்கு உண்டான சூன்ய திதி நாட்களிலும் ஆடி, புரட்டாசி, மார்கழி மற்றும் மாசி மாதங்களில் மேற்கண்ட காரியங்களை செய்யக்கூடாது. ஆனால் நாம் இறைவனுக்கு பிரார்த்தனைக்காக முடியை காணிக்கையாக செலுத்தும் பொழுது மேற்கூறிய கட்டுப்பாடுகள் கிடையாது. பொதுவாக சனிக்கிழமையை பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் வெள்ளிக்கிழமை தாயாருக்கு உகந்த நாளாகவும் கருதுவது மரபு. மகாலட்சுமிக்குரிய அந்த நாளில் புதிதாக ஒரு பொருளை பெற வேண்டுமே தவிர இழக்கக்கூடாது என்பது நம்பிக்கை. நகம் முடி இரண்டுமே வெட்டினாலும் வளர்வது என்றாலும் அதுவும் நமது உடலில் ஒரு அங்கமாகும். பொருளை இழப்பதே தப்பு என்றால் உடல் உறுப்பை இழப்பது இன்னும் அதிகப்படியான தவறு அல்லவா? அதனால்தான் வெள்ளிக்கிழமை நகம் வெட்டக்கூடாது என்று கூறினார்கள். இது நம்பிக்கையின் அடிப்படையில் உருவான பழக்கமே தவிர மனுநீதி போன்ற சாஸ்திரங்களின் அடிப்படையில் தோன்றியது கிடையாது. பெரியவர்கள் சொல்வதும் கூட ஒரு வகை சாஸ்திரமே. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.